Why do you think people actually stay here after saying हम वापस जा रहे हैं जा रहे हैं और नहीं जाते हैं?
According to me, I think people in India are very judgmental and
Yeah.
America is like a very capitalist market, right? So the car that you can buy here with less salary, you could never afford that in India here.
इधर का वर्क कल्चर काफ़ी अच्छा है, so that is one thing which I feel stops people from going back.
Hmm.
And safety इधर का।
Girls के लिए।
Yes, yes, absolutely.
இந்தியாவில் பெண்களுக்கு பாதுகாப்பு, சுதந்திரம் இல்லை, உழைப்புக்கு ஏற்ற வாழ்க்கை தரம் இல்லை. அமெரிக்க வாழ் இந்தியர்களிடையே எடுக்கப்பட்ட நேர்காணல் ஏற்படுத்தியுள்ள பரபரப்பு விவாதம். இந்தியாவிற்கு திரும்ப விரும்பாத அமெரிக்க வாழ் என்ஆர்ஐக்கள் காரணங்களை அடுக்கும் என்ஆர்ஐக்களின் சுவாரஸ்ய வீடியோ. அமெரிக்காவில் உள்ள வெளிநாட்டு வாழ் இந்தியர்கள் எதற்காக இந்தியா திரும்ப விருப்பம் கொள்வதில்லை என்று சக இந்தியர் ஒருவர் இன்ஸ்டாகிராமில் வெளியிட்டுள்ள வீடியோ நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. வேலைக்காக அமெரிக்கா வரும் இந்தியர்கள் எதற்காக அங்கேயே இருக்க விரும்புகிறார்கள் என்பதை அறிய விரும்பிய அல்பெலி ரிது தான் பெற்ற கருத்துக்களை வீடியோ பதிவாக்கி இன்ஸ்டாவில் பதிவிட்டுள்ளார். இந்தியா திரும்புவதற்கு ஏன் விரும்பவில்லை என்ற கேள்விக்கு அமெரிக்கா வாழ் இந்தியர்கள் அளித்த பதில் சுவாரஸ்யமாகவும் ஆச்சரியமாகவும் உள்ளது. பெரும்பான்மையினர் தங்களின் தனியுரிமை மற்றும் பெண்கள் பாதுகாப்பை முக்கிய காரணங்களாக முன்வைத்துள்ளனர். அமெரிக்காவில் நாம் விரும்பியவாறு உடையணிந்து நாம் விரும்பிய வாழ்க்கையை வாழ முடியும், ஆனால் இந்தியாவில் அதற்கான சாத்தியமில்லை என்று தங்கள் கருத்துக்களை பதிவு செய்துள்ளனர். வேலை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையிடையே சமநிலையை அமெரிக்காவில் பேண முடியும் என்ற காரணத்தை சிலர் முன்வைத்துள்ளனர். பெண்கள் பாதுகாப்பே தாங்கள் அமெரிக்காவில் இருப்பதற்கு முக்கிய காரணம் என்பதை பலரும் பதிவு செய்துள்ளனர். இந்தியாவில் பெண் பாதுகாப்பு குறித்த கேள்வியை இந்த கருத்துக்கள் மீண்டும் எழுப்பியுள்ளன. அமெரிக்காவில் நுகர்வோருக்கு சுதந்திரம் இருக்கிறது. குறைந்த சம்பளத்தில் இருந்தாலும் கார் வாங்க முடியும். ஆனால் இந்தியாவில் இது சாத்தியமில்லை என்று ஒருவர் தனது காரணத்தை குறிப்பிட்டுள்ளார். இந்த வீடியோவிற்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு உள்ளது. ஆதரவு மற்றும் எதிர்கருத்துக்களை மக்கள் பதிவு செய்து வருகின்றனர். மேலே குறிப்பிடப்பட்டுள்ள காரணங்களை சிலர் ஏற்றுக்கொண்ட போதும் பொருள் சார்ந்து மட்டுமே இருந்தால் போதுமா என்ற சிலர் கேள்வி எழுப்பியுள்ளனர். வெளிநாடுகளில் நிரந்தரமாக தங்கியிருப்பது இந்தியாவின் வளர்ச்சிக்கு நமது பங்களிப்பை வழங்கும் நமது கடமையை செய்ய தவறுவதாகும் என்று ஒருவர் பதிவிட்டுள்ளார். நமது நாட்டின் வளர்ச்சிக்கு உதவாமல் இருப்பது வெளிநாட்டில் நம்மை இரண்டாம் தர குடிமக்களாகவே இருக்க செய்யும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் பண்பாட்டை தான் இழப்பதாக மற்றொருவர் குறிப்பிட்டுள்ளார். ஏனைய நாடுகளில் வாழும் இந்தியர்கள் இதே கருத்துக்களை கொண்டுள்ளார்களா அல்லது மாற்று கருத்துக்களை கொண்டுள்ளார்களா என்பதை அறியும் ஆர்வத்தை இந்த வீடியோ ஏற்படுத்தியுள்ளது.